வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அஹ், இந்த துங்கோ ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கூலுக்காக இந்த திறப்பு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ரொட்டவெவ முஸ்லிம் மகா வித்தியாலயம். சதகத்துல் ஜாரியா நிறுவனத்தால் மாணவர்களுக்குரிய குடிதண்ணீர் ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அதற்குரிய வேலை திட்டம் தான் இது. இதில் டெப் லைன் பதிச்சு இதற்குரிய திறப்பு விழாவை இன்றைக்கு செய்கிறதுக்கு இருக்காங்க சதகத்துல் ஜாரியா நிறுவனம். எனவே இந்த நிறுவனத்தால் பாடசாலை மாணவர்களுக்கு அந்த குடிநீர் தண்ணி வசதி செஞ்சு தந்தது பெரிய ஒரு உதவி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. இவர் தான் நமது பாடசாலையின் ஆசிரியர் மௌலவியுமான சத்தார் மௌலி அவங்க. இந்த பெயிண்ட் அடிக்கிற யாருன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான் எமது பாடசாலையின் வைஸ் பிரின்சிபல் ஜக்கின் சார் அவங்க.
வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். இன்றைய நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டாம் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அஹ், இந்த துங்கோ ஏரியாவில் இருக்கக்கூடிய இந்த ஸ்கூலுக்காக இந்த திறப்பு.